அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்னல்லாஹ மலாயிகத்து ஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துவா பரக்கத்தோட நம் துல்ஹாயிதா பிறையுடைய 26வது பிறைக்கு வந்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு இன்னும் சில தினங்கள்ல நம்ம இன்ஷா அல்லாஹ் ஹஜ்ஜுடைய பிறைய நம்ம வரவேற்கக்கூடியவர்களாக இந்த இடத்துல எங்களுக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு ஹஜ்ஜின் அகமியங்கள். அதாவது ஹஜ்ஜுடைய காலங்கள்ல நம்ம என்னென்ன செய்யணும், ஹஜ்ஜுண்டா என்ன அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகள் முன்னால இதை சொல்லக்கூடிய வாய்ப்பு அளித்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும். சொல்பவர்களும் கேட்பவர்களும் ஹஜ்ஜுடைய மாகுலில் வாழக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக என்ற துவாவோட என்னுடைய சலாம் உங்கள் அனைவருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நம்மளுக்கு கிடைத்திருக்கிற மாபெரும் ஆக உன்னதமான அமல் ஹஜ். ஆக உன்னதமான அமல், 5 கடமைகளையும் நிறைவேற்றக்கூடிய பாக்கியம் இந்த ஹஜ்ஜுடைய நாட்கள்ல தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கோம். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழியில இருந்த பயிற்சி சாலையில இருந்த அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, ஹஜ் என்பது அல்லாஹ் முஸ்லிம்கள் விதித்துள்ள முக்கியமான கடமையாகும். அதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான், அல்லாஹ்விற்காக அவன் வீட்டை ஹஜ் செய்தல் மனிதர்கள் மீது அங்கே சென்று வர சக்தி இருப்பவருக்கு கடமையாகும் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கான். அந்த அடிப்படையில வசதி இருப்பவர்களுக்கு ஹஜ் கடமை. ஆனா வசதி இல்லாதவர்களுக்கு நிய்யத்து வைக்கலாம் இல்லையா? அல்லாஹ் நம்மளுடைய உள்ளத்தை அறிஞ்சவன் மட்டும்தான். யா அல்லாஹ் என்னுடைய வாழ்நாள்ல நான் ஹஜ்ஜு செய்யணும், அதுக்குள்ள தகுதி எனக்கு கொடுத்துறியா அல்லாஹ் அப்படின்னு நம்ம நிய்யத்து வச்சோம்னா நிச்சயமா அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான். நான் எனக்கெல்லாம் எங்க ஹஜ்ஜு செய்ய முடியும், நான்லாம் பணம் இருந்தா தானே செய்ய முடியும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கூடாது. நம்மளையே நம்ம பலகீனமாக மாற்றிக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத முதல் கடமையாக நம்ம எடுத்துக்கிறோம்.
இப்ப நம்ம எல்லாருக்குமே ஹஜ்ஜு அப்படின்றாலே ஒரு பெரிய அமல்ங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த ஹஜ்ஜுக்கு போறவங்களை பார்த்து நம்ம சொல்லுவோம் துஆ செய்யுங்கன்னு. அந்த அவங்க போற இடம் அப்படிப்பட்ட புனிதமான இடம், அவங்க செய்யக்கூடிய அமல் புனிதமான அமல். ஒரு உம்ராவுக்கு போறவங்களை பார்த்து சொல்லுவோம் ஹஜ் துஆ செய்யுங்கம்போம். ஹஜ்ஜுக்கு போறவங்களை பார்த்து அவங்க ஹஜ்ஜுக்கு போறாங்க, அவங்கள போய் நம்ம சாபா கொடுக்க போறேன்னு போவோம். அப்ப அல்ஹம்துலில்லாஹ் அந்த மாதிரி ஒரு உன்னதமான இடத்துக்கு உன்னதமான அமல் செய்யக்கூடிய போறவங்க எல்லாருமே அல்லாஹ்வின் விருந்தாளிகள். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் உலகம் என்ற ஒரு வீட்டை கட்டி அதில் குடியேறுவதற்கு அழைப்பாளராக என்னை அழைக்க வைத்திருக்கிறான்ங்கிறாங்க. இப்போ ஒரு புது வீடு கட்டி இப்ப பால் அந்த வீட்டுக்கு புகுமன புகுவலன்னு போவாங்க இல்லையா, அப்ப எல்லாரையும் கூப்பிடலாம், சுன்னத்து. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன அவளுக்கு வந்து என்ன சொன்னாங்க, ஹஜ்ஜத்துல் விதாவுல என்ன சொன்னாங்க, அடுத்த வருடம் நான் வருவேனாங்கிறது எனக்கு தெரியாது, அதனால நான் செய்வதை எல்லாத்தையும் அப்படியே பின்வரும் காலங்கள்ல செய்யுங்கன்றாங்க. அதுதான் நம்மளுடைய ஹஜ்ஜுடைய கடமை. இப்ப இந்த ஹஜ்ஜுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம செய்யக்கூடிய முக்கிய அமல், என்னென்னமோ ஜாமான் வாங்கி கட்டுவோம், புது துணிகளை எல்லாம் வாங்குவோம், பாத்திரங்கள், சாப்பாட்டுக்குள்ள சாமான்கள் எல்லாமே சேகரிப்போம். அதையெல்லாம் விட பெரிய சுட்கேஸ் வச்சு எல்லாத்தையும் போட்டு மூடுவதை விட தக்குவா என்ற கட்டி சாதத்தை நம்ம இன்ஷா அல்லாஹ் அதிகப்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாக இருக்கும். அந்த தக்குவாவை கொண்டுதான் நம்ம வெற்றி அடைய முடியும். தக்குவாங்கிறது இறை அச்சம். அந்த இறை அச்சம் உள்ளவர்கள் அனைவரும் வெற்றியாளர்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். இறையச்சம் உள்ளவர்கள் பயப்படவும் மாட்டார்கள், கவலைப்படவும் மாட்டார்கள்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல பல இடங்கள்ல நம்மளுக்கு சொல்லியிருக்கு. அப்படி இருக்க நம்ம இந்த ஹஜ்ஜுக்கு போகும்போது அல்லாஹ் நம்ம கேட்கறது என்ன, தொழுகையை லேசாக்கி கொடுன்னு நம்ம யாருமே கேட்க மாட்டோம், நோன்பை லேசாக்கி கொடுன்னு கேட்க மாட்டோம். ஆனா அந்த ஹஜ்ஜை மட்டும் என்ன சொல்லுவோம், ஏன் அல்லாஹ் இந்த ஹஜ்ஜுடைய பயணத்தை எனக்கு லேசாக்கி கொடு, ஹஜ்ஜுடைய காரியங்களை எனக்கு லேசாக்கி கொடு அப்படின்னு நம்ம துஆ செய்வோம். ஏன்னா பல சிரமங்களுக்கு மத்தியில தான் அல்லாஹ் அந்த ஹஜ்ஜை வச்சிருக்கான். மற்ற அமல்களை எல்லாம் ஈமான் கொள்வது, முதல் நாள் வரைக்கும் ஈமான் இல்லாத ஒரு மனிதரை, லொஹர் வரைக்கும் ஈமான் இல்லாத மனிதரை அசர் நேரம் ஈமான் கொள்ள வச்சிருவான் அல்லாஹ். எந்த நேரமும் ஈமான் கொண்டுடலாம், எந்த நேரமும் ஈமானை புதுப்பிச்சுக்கிறலாம். தொழுக எந்த நேரமும் அந்தந்த வக்து வந்த உடனே தொழுதுக்கிறலாம், ஒவ்வொரு நாளும் தொழுதுக்கிறலாம். நோன்பு ஃபர்லான நோன்பு கலா செஞ்சுக்கிடுவோம், சுன்னத்தான நோன்பு, நஃபிலான நோன்பு, வாஜிபான நோன்பு எப்போ வேணாலும் வச்சுக்கிறலாம்.
ஜக்காத்து, சதக்கா, இதையும் நம்ம நோம்புல தான் கொடுக்கணும் இல்லை, எந்த நேரம் வேணாலும் கொடுத்துக்கிறலாம். ஆனா புனிதமான ஹஜ்ஜு மட்டும் இந்த ஹஜ்ஜுடைய மாதத்துல அந்த குறிப்பிட்ட நாள்ல மட்டும்தான் அந்த ஹஜ்ஜு செய்ய முடியும். அந்த ஹஜ்ஜை நம்ம மனமுருகி நம்மளுடைய அமல்களை எல்லாத்தையும் சீராக்கக்கூடிய விஷயமான தக்குவாங்கிற இறை அச்சத்தை கொண்டு நிரப்பிக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். அடுத்தது, இப்ப ஹஜ்ஜுக்கு போகும்போது நம்ம பல பேர்கிட்ட ஹஜ்ஜுக்கு போறோம் ஹஜ்ஜுக்கு போறோம்னு சொல்லுவோம், அல்ஹம்துலில்லாஹ். ஆனா கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சுன்னத்தான வழிமுறை என்ன தெரியுமா? நீங்கள் யாரிடமாவது மனம் முரண்டாக, அதாவது பேச்சுவார்த்தை இல்லாம சண்டை சச்சரவுல யாரோட இருந்திருந்தீங்கடா, உறவுக்காரர்களோட, அண்டை வீட்டாரோட, அக்கம் பக்கத்துல, அந்த முஹல்லாவுல யார்கிட்டயாவது பிரச்சனைகள் ஏற்பட்டு இருந்தால் அவர்களிடம் போய் நான் ஹஜ்ஜுக்கு செல்கிறேன், இந்த ஹஜ்ஜு மக்பூல் ஆகுவதற்கு மப்ரூர் ஆவதற்கு நீங்கள் துவா செய்யுங்கள், என் மேல் உள்ள கோபத்தை அகற்றி விடுங்கள் அப்படின்னு முசாபா செஞ்சு அவர்கள்ட்ட கூறுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது 5 கடமையில இது ஒரு கடமை, அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இந்த கடமையை நம்ம நிறைவேற்ற போகும்போது பரிசுத்தவான்களாக, நம்ம அமல்களை சீராக்கியவர்களாக, நேற்று வரைக்கும் இருந்த சாதாரணமா இருந்த மனிதரை நம்ம இன்னைக்கு ஹஜ்ஜுக்கு போறோம்னு சொல்லிட்டு ஒரு தனி மரியாதையை அல்லாஹ் கொடுக்குறானே சமுதாய மத்தியில, மக்கள் மத்தியில. அவங்க ஹாஜி பொய் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு அந்த அந்த ஒரு ஒரு பெரிய ஒரு கிரீடத்தை நம்மளுக்கு கொடுக்குறானே. அப்ப அந்த அடிப்படையில அந்த ஹஜ்ஜுங்கிறதுக்கு முதல்ல உள்ளது தக்குவா, ரெண்டாவது உள்ளது மறப்பமும் மன்னிப்போம், அல்லாஹ்வுடைய செயல். அடுத்தவங்க நம்மளுக்கு ஏதாவது தீங்கு செஞ்சிருந்தாங்களா, அவங்களுக்காக நம்ம என்ன செஞ்சோம், யா அல்லாஹ் அவர்கள் செய்த தீங்கை நான் மன்னிச்சிட்டேன், நீ மன்னிச்சிரியா அல்லான்னு அல்லாட்ட சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும். நம்ம யாருக்காவது தீங்கு செஞ்சிருந்தா அவங்கள்ட்ட போய் வழியை போய் நம்ம முசாபா செஞ்சு நம்ம இப்படி செய்யறதுனால நம்மளுக்கு வந்து நம்மளுடைய கிரேடு இறங்கிரும், நம்மளை யாரும் இப்படிதான் நினைச்சிருவாங்க அப்படின்னு இல்லாம போய் அவங்கள்ட்ட முசாபா செய்யக்கூடிய பாக்கியத்தை நம்ம உருவாக்கிக்கணும். இது ரெண்டாவது அந்த ஹஜ்ஜுடைய பெரிய மாபெரும் இதுல இது இரண்டாவது. மூன்றாவது ஹஜ்ஜுன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்டானே அல்ஹம்துலில்லாஹ் எல்லா பொருள்களும் எடுத்து வைக்கும் போதே அல்லாஹ்வுடன் துவா கேட்டவர்களாகவே இருக்கணும். ஏன்னா ஒரு ஹாஜின்னு என்று அல்லாஹ் தஆலா நம்ம துவா கேட்க ஆரம்பிச்சுட்டானே, அவங்க ஹஜ்ஜுக்கு போய் அவங்க வீடு திரும்ப வர அவங்க கேட்கிற துவாவை அல்லாஹ் கபூல் செய்து கொண்டே இருப்பான். அப்படிப்பட்ட துவாவுக்கு உரியவர்கள் தான் ஹாஜிகள். அப்ப அந்த ஹஜ்ஜுக்கு நம்ம போகக்கூடியவங்க நிச்சயமான முறையில துவாக்களை அதிகமா செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். அந்த போறவங்களுக்காக, முழு ஹாஜிகளுக்காக மற்றவர்கள் அனைவரும் துவா செய்யணும். ஏன் அல்லாஹ் இவருடைய பயணத்தை லேசாக்கி கொடு, பயணங்கள் ஏற்படக்கூடிய சிரமங்களை லேசாக்கி கொடு, இவர்களுக்கு அல்லாஹ் நீ உன்னுடைய துணையை ஏற்படுத்தி கொடு. அல்ஹம்துலில்லாஹ் அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் நம்மளுக்கு எப்படி துணை அல்லாஹ் தர்றேன்னு.
போய் பார்த்து அதை அனுபவிக்கும் போதுதான் நம்மளுக்கு தெரியும். நம்ம இங்கிருந்து போய் நம்ம எப்படி போவோம், என்ன செய்வோம், ஒரு கலக்கமா இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் படிப்படியா நம்மளுக்கு நான் இருக்கேன், நீ ஏன் கவலைப்படுற, உன் கூட நான் தானே இருக்கேன் அப்படின்னு அல்லாஹ் நம்ம கூடயே உதவக்கூடிய அந்த மாவுல நம்ம இங்க பார்க்கலாம். மற்ற எல்லா இடத்துலயும் அல்லாஹ் தான் இருக்கான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா அங்கே நம்ம போய் பார்க்கும்போது அல்லாஹ் நம்ம கூட இருப்பதை ரசிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம போறவங்களுக்காக வேண்டி இருப்பவர்கள் துவா செய்யணும், போறவர்கள் அனைவருக்காக துவா செய்வதோட தனக்குத்தானே எல்லா காரியங்களையும் எனக்கு பகுத்தறிவோட செய்யக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லாஹ் அந்தந்த இடங்கள்ல எனக்கு அந்தந்த வரலாறுகளை ஞாபகப்படுத்தியா அல்லாஹ். ஹஜ்ஜுக்கு செல்பவர்கள் அதுக்கு முன்னால உள்ளது எல்லாம் ஜோடுகள்லாம் உங்களுக்கு வச்சிருப்பாங்க, அந்த ஜோடுகள்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அது அல்லாம தெரிஞ்சவங்கள்ட்ட அறிஞ்சவங்கள்ட்ட அதுக்குள்ள விளக்கங்களை வெக்கப்படாம கேட்டு, நம்ம கேட்டால் நம்மளுக்கு தெரியலன்னு நினைச்சிருவாங்களே, கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ். ஹஜ்ஜு என்பது அங்கே போனாதான் தெரியும். நபுசு நம்ம வேலை செய்யாது, அறிவும் நம்ம வேலை செய்யாது. இஹ்ராம் கெட்டிட்டோம்னால என்ன ஆயிரும், அறிவு வேலை செய்யாது, நப்சு வேலை செய்யாது. இந்த ரெண்டு வேலை செஞ்சா தானே, போராட்டம் இருந்தா தானே நம்மளுக்கு ஒரு விளக்கங்கள் கிடைக்கும். இது ரெண்டுமே போராடாது, அமைதியா நம்மளை பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். அது அங்கே அதையும் அனுபவிக்க முடியும். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் அனைவரும் இந்த ஹஜ்ஜுங்கிற அந்த மாகுல்ல முக்கியமா துவாக்களை அதிகமா செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. இப்ப ஹஜ்ஜு அப்படின்ட்டாலே முதல் காரியம் இஹ்ராம். அந்த இஹ்ராம் அணிதல்ங்கிறது பரிசுத்தமான ஒரு கடமை. அல்லாஹ் தஆலா கொஞ்சம் நம்ம சிந்திச்சு பார்ப்போமே, ஆண்களுக்கு ரெண்டு ஆடை, தையல் இல்லாத ஆடை, நபிமார்கள் அணிந்த ஆடையை ஆண்களுக்கு இஹ்ராமா தந்த அல்லாஹ் ஹாஜராமா தலையில துணியோட முழு ஹிஜாபோட அந்த தவிப்போட அவங்க ஓடுனதுனால நம்மள ஆடையவே நம்மளுக்கு இஹ்ராமா ஆக்கி வச்சுட்டானே. சுபஹானல்லாஹ். நம்மளுக்கு ரெண்டு தையல் இல்லாத ஆடைனா நம்ம நிலைமை என்ன இருக்கும்? கொஞ்சம் நம்ம அல்லாஹ்வுடைய அந்த சிஃபத்துகளை நம்ம புரிகிறதுக்கு வேற எதையோ யோசிக்க தேவையில்லை. அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்திருக்கிற நியமத்துகளை சிந்திச்சு பார்த்தாலே அவன் மேல நம்மளுக்கு எவ்வளவு பெரிய இஸ்கு வரும்னு தெரியும். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா அந்த இஹ்ராம்ல இருக்க வச்சிருக்கும் போது ஆண்களுக்கு தலையை திறந்துதான் இருக்கணும், பெண்களுக்கு மூடியே இருக்கணும் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்ற அந்த இஹ்ராமுடைய ஆடையில இருக்கக்கூடிய பெண்கள் எப்பவுமே தலையை மூடி இருக்கணும்னு அல்லாஹ் சொல்றானே குர்ஆன்ல, பெண்களை முக்காடிட்டுக் கொள்ளுங்கள்.
இன்னைக்கு நம்மளுடைய முக்காடு தான் எப்படி இருக்குன்னு ஒரு நேரம் நம்மளை நம்மளே சிந்திச்சுக்கிறோம். யாராவது ஒருத்தர் வந்துட்டு வேகமா நம்ம ஷால் எடுத்து போட்டு தலையில துணி போடுறோமே, யாருக்காக போடுறோம்? அந்த மனிதருக்காகத்தான் போடுறோம். அந்த மனிதர் இல்லாத நேரத்துல அல்லாஹ் என்னைய பார்க்கிறான், ஏறப்பு என் கூட இருக்கான் அப்படின்னு நம்ம தலையில துணி போட்டோம்டா நிச்சயமா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுக்கு பயந்தவர்கள் தான். இதே போலதான் ஒவ்வொரு காரியங்களும். அப்ப அந்த இஹ்ராமுக்கு முன்னாடி செய்யக்கூடிய வேலைகள் நம்மளை முதல்ல சுத்தப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். ஹாஜிகளாக போறவங்க சுத்தப்படுத்துறாங்க, சரி. ஹஜ்ஜுக்கு போகாத நம்ம இங்க இருக்கக்கூடிய நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே நகை வெட்டி நம்மளை சுத்தப்படுத்தி வாழணும்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்களே. காரணம், அந்த ஹாஜிகளுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை நம்மளுக்கும் கிடைக்கும். ஹாஜிகளுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை நம்மளுக்கும் கிடைக்கும். அல்லாஹ்வும் ரசூலும் செய்யற ஏற்பாடு இல்லையா இது? இல்ல குர்பானி கொடுப்பவர்கள் தான் அந்த மாதிரி இருக்கணும், குர்பானிலாம் நான் கொடுக்கறது இல்லை, அதனால நான் முடி வெட்டலாம் நகை வெட்டலாம் அப்படின்னு கிடையாது. எல்லாருக்குமே பிறை 1ல இருந்து பிறை 13 வரைக்கும் அந்த நகை வெட்டாம முடி களையாம இருப்பது சிறப்பு. இல்ல குர்பானி கொடுக்குற பெருநாள் கழிஞ்சிருச்சு நான் நகை வெட்டி முடி வெட்ட செய்யலாம், ஆனாலும் 13 பிறை வரைக்கும் நம்ம தாமதிக்கணும், அது சிறப்பு. நம்ம நல்லது தானே எப்பவுமே பார்ப்போம். அதாவது எது நம்மளுக்கு சிறப்பா இருக்கோ அதை தானே எடுப்போம். அப்ப இந்த சிறப்பை நம்ம அறிந்து செய்யக்கூடியவர்களாக இருப்போம். அப்ப இஹ்ராமுக்கு முன்னால, ஹஜ் புறப்படுறதுக்கு முன்னால முதல்ல இஹ்ராமுக்காக குளிக்கிறேன், நிய்யத்து முக்கியம். ஷாபி மதுஹப்ல வாய் விட்டு சொல்லணும், ஹனபி மதுஹப்ல மனசுக்குள்ள நிய்யத்து வச்சாலே அல்ஹம்துலில்லாஹ். அப்ப நம்ம வாய் முணுமுணுத்தாதான் மலக்குமார்களுக்கு நம்ம சொல்ற நிய்யத்து தெரியும். ஏன்னு கேட்டா மனசுக்குள்ள இருப்பதை மலக்குகள் கூட அறிய மாட்டாங்க ரப்ப தவிர. ஆனா நம்ம ஏட்டுல எழுதணுமே, இஹ்ராமுக்காக குளிக்க போறாங்க அப்படின்னு மலக்குமார்கள் எழுத வேண்டா, நம்ம என்ன செய்யணும்? வாயில மொழியணும். நான் இஹ்ராமுக்காக இந்த சுன்னத்தான குளிப்பை குளிக்க செல்கிறேன். நீயத்து வச்சு நம்மளை நம்ம முதல்ல நகை வெட்டி எல்லாம் சுத்தப்படுத்தி குளிக்க செல்லக்கூடியவர்களாக இருக்கணும். அல்ஹம்துலில்லாஹ் குளிச்சு முடிச்சுட்டு வந்து 2 ரக்காயத்து தொழுகணும். ஒழுவுடைய காணிக்க தொழுகையாகவும் இருக்கலாம், இல்லை இஹ்ராமுக்காக தொழுகக்கூடிய 2 ரக்காயத்தாகவும் இருக்கலாம். 2 2 ரக்காயத்தாக நேரம் இருந்தால் எவ்வளவு வேணாலும் தொழுகலாம். கிளம்புறதுக்குரிய அந்த நேரம் நம்மளுக்கு கொஞ்சம் அதிகமா இருந்துச்சுண்டா 2 2 ரக்காயத்தா சலாத்துல் தௌவா, சலாத்துல் ஹாஜத், சலாத்துல் சுக்ரியா. என்னையும் ஹஜ்ஜுக்கு கூப்பிட்டியா அல்ல, என்னையும் இஹ்ராமுக்கு ஆடை அணிய வச்சுட்டியா அல்ல, என்னையும் உன் வீட்டுக்கு பார்க்க வைக்க போறியே அல்லாஹ் அப்படின்னு ரெண்டு ரெண்டு ரக்காயத்தை நம்ம என்ன செய்யலாம்? எல்லா சபர் தொழுகை கண்டிப்பா அவசியம். பயணம் போகும்போது சபர் தொழுகை. அப்ப இந்த ரெண்டு ரெண்டு ரக்காயத்தாக இன்ஷா அல்லாஹ் தொழுகக்கூடியவர்களாக இருக்கணும். இப்ப அல்ஹம்துலில்லாஹ் தொழுது முடிச்சாச்சு. தொழுது முடிச்சதுக்கு பிறகு கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியபடி பெண்கள் மௌனமாக தல்பியா சொல்லணும், ஆண்கள் சத்தமாக சொல்லணும். இப்ப இந்த தல்பியாவை கூட நம்ம ரிங்டோனா வைக்கிறோம். ரொம்ப பேர் ஹஜ்ஜுடைய காலங்கள் வந்தா பார்த்தா போன்ல எல்லாருமே ரிங்டோன் வைப்பாங்க. இதை வச்சு நம்மளுடைய பக்தியை வெளியில காட்டணும்னு அவசியம் இல்லை. அதாவது தல்பியாங்கிறது ஒரு மகத்தான அமல். அல்லாட்ட லப்பைக்குண்டா என்ன, நான் வர்றேன்னு அர்த்தம். அல்லாஹ் தஆலா நம்மளை வரவேற்கணுமே. உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலாவுடைய பேரன் அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க இஹ்ராம் கட்டிட்டா லப்பைக்கு ஒரு வார்த்தை சொல்லுவாங்களாம், மயங்கி விழுந்துருவாங்களாம். எல்லாரும் நம்மளுக்கு தண்ணி அடிச்சது மூஞ்சியை கழுவி அப்புறம் எழுப்பி உட்கார வச்சு, ஏன் நீங்க இந்த மாதிரி ஆகுறீங்க? இல்ல நான் லப்பைக்குன்னு சொல்லும் போது அல்லாஹ் என்னை வரவேற்காம லா லப்பைக்குன்னு சொல்லிட்டான்டா, என் நிலைமை என்ன ஆகும்னு நான் நினைக்கிறேன், அந்த பயத்துல நான் மயங்குறேன்னாங்களாம். அப்ப எந்த அளவுக்கு அவங்க உள்ளத்துல இறையச்ச தத்துவா இருந்திருக்கு. லப்பை அந்த வார்த்தை சொல்லுவது 3 முறை கரெக்டா சொல்லி முடிச்சுட்டு தான் அடுத்த பேச்சு பேசணும். பேசாம இருப்பதுக்கு பேரும் அமல் கிடையாது. நம்ம மார்க்கத்துல தொழுகையில பேசக்கூடாது, மற்ற நேரங்களை எல்லாம் நம்ம பேசணும். நான் எல்லாம் பேச மாட்டேன் அப்படின்னு இருப்பது இர்திகாப்ல இருக்கல பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லுவோம், இஹ்ராம்ல இருக்கல பேச மாட்டோம்லாம் கிடையாது, பேசணும். ஆனா அந்த பேச்சு எப்படி பேச்சா இருக்கணும்? லப்பைக்கு நம்ம சொல்ல தல்பியா சொல்ல ஆரம்பிச்சுட்டா அந்த தல்பியாவை 3 முறை சொல்லிட்டு அப்புறம் பேசணும். ஒரு முறை சொல்லிட்டு ஒரு பேசிட்டு அப்புறம் ஒரு முறை அந்த மாதிரி சொல்லாம பெண்கள் வந்து அமைதியாக சொல்லணும், ஆண்கள் சத்தமிட்டு சொல்லணும். ஆண்கள் சத்தமிட்டு எப்படின்னா தொண்டை காயிற மாதிரி இருக்கணுமா. சுபஹானல்லாஹ். அல்லாஹ் அந்த வாய்ப்பை அவங்களுக்கு கொடுத்துருக்கான், நம்மளுக்கு பெண்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்கான். அல்லாஹ் ரசூல் எதை சொல்றாங்களோ அதை நம்ம கேட்கக்கூடியவர்களாக இருக்கணுங்கிறத இன்ஷா அல்லாஹ் ஆளை பதிய வைக்கக்கூடியவர்களாக இருக்கும். இப்ப இஹ்ராமில் நம்மளுக்கு தடுக்கப்பட்டவைகள் ஏன்னா இப்ப நம்ம நேரம் இது வந்து ஜோடு மாதிரி தான். இப்போ உங்களுக்கு நான் அகமியங்கள்னு சொல்லிட்டாங்க, அந்த குறிப்பிட்ட விஷயங்கள் நாங்கள் பேசியே ஆகணும். ஏன்னா எனக்குன்னு கொடுத்துருக்கிற கடமையை நாங்கள் நிறைவேற்றி தானே ஆகணும். அப்ப இது சுருக்கமாக தான் நான் உங்களுக்கு சொல்றோம். அல்ஹம்துலில்லாஹ், சொன்னபடி நாங்களும் கேட்டபடி நீங்களும் வாழக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. இஹ்ராமில் தடுக்கப்பட்டவைகள் வாசனை பொருட்களை உபயோகிக்க கூடாது. இஹ்ராமுக்கு முன்னால எவ்வளவு வாசனை வேணாலும் ஆண்கள் தடவிக்கிறலாம், எல்லா இடத்துலையும் தடவிக்கிறலாம். ஆனா இஹ்ராமுக்கு பின்னாடி வாசனை திரவியத்தை அவங்களுடைய ஆடைகள்லையோ உடம்புலையோ தடவக்கூடாது. பெண்கள் வந்து நம்ம வெளியில போகும்போது வாசம் ஆண்களுக்கு வரும், அதனால நம்ம என்ன செய்யக்கூடாது, வாசனை திரவியங்கள் தடவக்கூடாது. அடுத்தது ஆண்கள் தையல் இல்லாத ஆடை, ஆண்கள் தலையும் முகத்தையும் மூடுவது கூடாது, தடுக்கப்பட்டிருக்கு. ஆண்கள் வந்து தையல் உள்ள ஆடையை உடுத்துவதும் தடுக்கப்பட்டிருக்கு. இப்ப அந்த நேரத்துல முடிகளை நீக்குவது. இப்ப பெண்களுக்கு நம்மளுக்கு ஒரு சிரமம் இருக்கும். அதாவது நம்ம நல்ல கரெக்டான முறையில காலமெல்லாம் துணியை கவர் பண்ணி இருந்திருந்தோம்னா அந்த முடி என்ன செய்யும், நம்ம சொல் பேச்சு கேட்டுக்கிட்டு உள்ள இருக்கும். நம்ம அங்கிட்டு இங்கிட்டு தொங்க விட்டுக்கிட்டு இருந்திருந்தோம்னா அந்த முடி என்ன செய்யும், அப்ப சொல் பேச்சு கேட்காது. அது நம்ம அறியலாம். அப்ப நம்ம முழுமையான முறையில இந்த சிலும்பல்கள்லாம் வந்துடக்கூடாது, இங்கே சிலும்பல்கள்லாம் வந்துடக்கூடாது. அந்த முடி வரும்போது நம்ம என்ன செய்யலாம், அப்ப தெரியாத அளவுல நம்ம பாதுகாத்துக்கிறோம். ஒரு சின்ன முடி வந்துருச்சு, அதை இப்ப எடுத்து கீழே போட்டுடலாமா? போடக்கூடாது. முடி தெரியவே கூடாது. அப்ப நம்ம அப்படி இருக்கும்போது முடி உதறலாமா? உதறக்கூடாதுன்னு நமக்கு நிச்சயமா அதனால புரிஞ்சுக்கிறோம். அல்ல நம்ம அடுத்தது நகத்தை வெட்டுவது கூடாது, கணவன் மனைவிக்குள் மற்ற உறவுகள் கூடாது. ஈராம்னு நியத்து வச்சுட்டாலே அதுக்கு முன்னாடி எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கிறலாம். அடுத்தது ஹஜ்ஜுடைய வாஜிபுகளை விடுவது. ஹஜ்ஜுடைய வாஜிபு இருக்கு இல்லையா? அதாவது ஹஜ்ஜுடைய பருள் வந்து 3 தான், ஹஜ்ஜுடைய வாஜிபு 8 இருக்கு. அந்த ஹஜ்ஜுடைய பருளையும் நம்ம சரிபெற பண்ணணும், வாஜிபையும் கரெக்டா இருக்கணும். வாஜிபுங்கிறது பருளுக்கு அடுத்து தர்ஜா, அதை விடுவது கூடாது. அந்த அந்த வாஜிபு என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கிறணும். அடுத்தது எல்லாம் பாதுகாக்கணும், மிருகங்களை வேட்டையாடுவது. அந்த காலத்துல மிருகங்களை வேட்டையாடக்கூடிய பழக்கம் இருந்ததுனால இந்த சட்டத்தை நமக்கு அப்படியே சொல்லியிருக்காங்க. இப்ப நம்மளுக்கு இல்லையே அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது, அது சட்டம் தெரிஞ்சுக்கிறணும். இப்ப நமக்கு ஈஸியா இருக்கு, நம்மள பிளேட்ல ஏறி உட்காரணும், பிளேட்ல போறோம் பிளேட்ல போறோம்னு நினைச்சிட்டு போவோம். அங்கே போனா பிளேட்ல உட்காந்த மாதிரி இருக்கு, ஏதோ ரூமுக்குள்ள உட்காந்துருந்து கதவை திறந்து வெளியே போகணும்னு சொன்ன மாதிரி இருக்கு. நாங்கெல்லாம் அப்படித்தான் அனுபவிச்சோம். அது வந்து என்ன பிளே எனக்கு இது அது மேலே போது பெல்ட்டை கட்டிக்கங்கன்றாங்க. நான் என்ன இப்படி பார்த்து பார்த்து கட்டுறதுக்குள்ள பறந்துருச்சு, எல்லாரும் கழட்டிக்கிட்டு இருந்தாங்க. நான் என்னுடைய நிலையை நான் சொல்றேன், அது அந்த அளவுக்கு நான் வேற ஒன்றும் பிள்ளை பறக்கும் போது பறக்கும் போது அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய குதிரத்து. ஒரு இரும்பு இவ்வளவு மக்களையும் தூக்கிக்கிட்டு பறக்க வைக்கிறேன்னா அல்லாஹ்வுடைய குதிரத்து தானே அது. இத்தனை கிலோ தூக்கிட்டு அது பறக்குதுன்னா இது மனிதனுடைய செயலா? மனிதன் கண்டுபிடிச்சிருக்காங்க, அவ்வளவுதான். என்னதான் டீசல் போட்டாலும் என்னதான் அந்த பெட்ரோல் போட்டாலும் அந்த அந்த பறந்து போய் அந்த இடத்துல போய் நிற்கிறது யாருடைய குதிரத்து? ரப்புடைய குதிரத்து. அப்ப நம்ம அதுதான் நம்ம அறியணும் ஒழிய வேற அதுல ஒண்ணுமே தெரியல.
அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும்? அது அப்ப இப்போ அப்படி போயிருச்சு. அப்ப வந்து ரோட்டு காட்டு வழியா போவாங்க, மிருகங்கள் வரும். அந்த மிருகங்கள்கிட்ட சொல்லுவாங்களா, நாங்கள் அல்லாஹ்வின் விருந்தாளிகள், ஹஜ்ஜுக்கு போறோம், நீ விலகி போயிருன்னு சொல்லுவாங்களாம். விலகி போகுமா? சுபஹானல்லாஹ். அப்படி போன ஹஜ்ஜெல்லாம் இருந்துச்சு. இப்ப காலையில் நாஸ்டா பண்ணிட்டு அங்கே இரவு அங்கே போய் எல்லாம் செஞ்சு கொடுத்து, நான் இங்கே நிற்கிறேன், இங்கே நிற்கிறேன், இப்படி நிற்கிறேன், அப்படி நிற்கிறேன், எல்லாம் செல்ஃபி, எல்லாம் போட்டோ. நான் காபத்துல பார்த்துட்டு நிற்கிறேன், இஹ்ராம்ல எல்லாம் அல்லாஹ் அக்பர். இப்போ உள்ள மாகுள்ள இப்படி ஒரு ஹஜ்ஜு. ஆனா அப்ப வீட்டை விட்டு போனாங்கன்னா போறோம்னு சொல்லுவாங்க, ஹஜ்ஜுக்கு போறேன்னு சொல்லுவாங்க, போயிட்டு வாரேன்னு சொல்ல மாட்டாங்க. காரணம் வர்றது எல்லாருக்கும் அந்த நிலைதான். ஆனாலும் அப்ப அப்படித்தான் சொல்லிட்டு போவோம், ஹஜ்ஜுக்கு போறேன். ஆனா இப்ப அல்ஹம்துலில்லாஹ் இந்த வேலையெல்லாம் பார்த்து வைங்க, நான் போய் ஃபோன் போடுவேன், அதுக்கு பிறகு இந்த வியாபாரத்தை போய் முடிச்சிருவோம். வீட்டுல இந்த மாதிரி இந்த வேலை பொம்பளைங்க போறது அது சொல்லி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம போறோம். அங்கேயும் போய் அதை ரெடி பண்றோம். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருத்தரும் இந்த 8 விஷயத்தையும் மனதுல ஆழ பதிய வைப்போம். ஹஜ்ஜுக்கு செல்பவர்கள் அடுத்தவர்கள் மீது கோபப்படவே கூடாது. முக்கிய பாயிண்ட். அடுத்தவர்கள் மீது அங்க கோபம் வரும். யாராவது ஒருத்தர் காலை மிதிச்சுட்டாங்கன்னா நம்ம என்ன செய்யணும்? ஒரு ஜனாசா மாதிரி நிக்கணும். மிதிச்சிட்டீங்களான்னு கேட்கவும் கூடாது, இப்படி மிதிச்சுட்டு போறாங்களேன்னு பேசிடவும் கூடாது. ரொம்ப ரொம்ப சபரன் ஜமீல். நம்மளுக்கு அழகிய பொறுமையை அல்லாட்ட கேட்கணும். பொறுமைங்கிறது அல்லாஹ் அக்பர் அங்கே போய் பார்க்கையில தான் தெரியும். ஏன்னு கேட்டா ஹாஜிகள் ஒரு பிளேட் ஏறுனா இப்லீஸ் 2 பிளேட் ஏறிடுவான். அங்க எல்லா சிரமங்களும் வரும், எல்லா சண்டைகளும் வரும். கணவன் மனைவிக்குள்ள அதிகமா சண்டை வரும். போயும் போய் உன்னை போய் கூட்டிட்டு வந்தனே பாரு. அந்த அம்மா என்ன சொல்லும்? போயும் போயும் உங்க கூட வந்தனே, யாரு கூட போறது யாரு கூட வர்றது, அவங்க தானே போய் ஆகணும். அங்கேயும் அந்த பிரச்சனை வரும். ஆனா அதையும் நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய தவக்கல், யா அல்லாஹ் எனக்கு கோபம் சப்ரன் ஜமீல கொடுத்துரு, சப்ரன் ஜமீல கொடுத்துரு அப்படின்னு அல்லாஹ்ட்ட துஆ கேட்கக்கூடியவர்களாக இருக்கணும். யார்ட்டையும் விவாதம் செய்யக்கூடாது. அதுதான் சரி, இதுதான் சரி. ஏன்னு கேட்டா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோணத்துல இருப்போம். நீங்க தவாபு செய்யலையே பல கோணங்கள் நடக்கும். நான் சொல்றது மாதிரி நீங்க கேளுங்கன்னு யாரையும் சொல்ல முடியாது. யா அல்லாஹ் அவர்களையும் பொருந்திக்க என்னையும் பொருந்திக்க, முடிஞ்சு போச்சு. அவங்க செஞ்ச அமலையும் நீ ஒப்புக்கொள்ள, நான் செஞ்ச அமலையும் அவங்க செய்யறது தப்பு இல்லை அப்படின்னு நம்ம நினைச்சிட்டோம்னா நம்ம அமலும் போச்சு.
அப்ப நம்ம செய்யறதா சரி, நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, விவாதம் பண்ணக்கூடாது. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப எல்லாம் ஹஜ்ஜை எல்லாம் முடிச்சாச்சு, இஹ்ராம் ஆட முடிஞ்சு அல்லாஹ்வுடைய தவக்கண்டு இப்ப ஹஜ்ஜுக்கு போயாச்சு. சுருக்கமான முறையில இப்ப வந்துருவோம். போய் அங்க என்ன செய்யறான், காபத்துல்லாவை முதல் முதல்ல பார்க்கிற துவா, 3 துவாக்கள் கபூலாகும். காபத்துல்லாவை பார்த்த உடனே கேட்கிற துவா 3 துவாக்கள் கபூலாகும். அதைத்தான் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. கேட்கும் போதே ஒட்டு மொத்தமா கேட்டுறணும். யா அல்லாஹ், என்னுடைய வாழ்நாளில் எதையெல்லாம் உன்னிடம் கேட்கிறேனோ அனைத்தையும் கபூலாக்கி கொடு. ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனத்தம் வபில் ஆகிரத்தி ஹஸனத்தம் வக்கீனா அதாபன்னார். 2 துவா முடிஞ்சிருச்சா? மூணாவது துவா, யா அல்லாஹ் எனக்கு சிறந்த மௌத்த கொடு. இந்த 3 நம்மளுக்கு முக்கியம் தானே. அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அந்த காபத்துல்லாவை பார்த்த உடனே நம்ம கேட்கிற துவா, நம்மளுக்கு துவா ஞாபகம் வராது. அவன் இப்ப சொல்லிட்டு போகலாம். அதை பார்த்த உடனே நம்மளுக்கு என்ன வரும்? அழுகதான் வரும். கண்கள் கண்ணீர் மறைஞ்சு அந்த காபத்துல்லா அப்படியே ஒரு மாதிரி மறையிற மாதிரி இருக்கும். அந்த கண்ணுக்குள்ள நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா கருப்பை வச்சிருக்கிற காரணம் என்ன? காபா உன்கிட்ட இருக்குன்னு தான் அர்த்தம். அல்லாஹ் கண்ணு வெள்ளை விழிக்குள்ள கருப்பு வெளி எல்லாம் வச்சிருக்கானே. அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அந்த அடிப்படையில அந்த காபத்துல்லாவை கண்டு ரசிக்கும் போது நம்ம ஓதுற துவா, எப்போதும் ஓதுற பள்ளிகள்ல ஓதுற துவா தான். இப்ப மதரசாக்குள்ள வரையில நம்ம ஓதிக்கிட்டு வந்திருப்போம் இல்லையா? அல்லாஹ் பிஸ்மில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹி அல்லாஹ் மௌஃபிர்லி துனூபி. யாருக்காவது தெரியுமா? இப்ப வரையில ஓதிட்டு வந்தோம்லே அதேமா வப்தஹலி அவ்வாப ரஹமத்திக்க, அல்லாஹ்வின் திருநாமத்தை கொண்டு நான் நுழைகிறேன், சலவாத்தும் சலாமும் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் மீது உண்டாகட்டும். யா அல்லாஹ் என் பாவங்களை மன்னித்து உன் அருள்வாசலை திறந்து விடுவாயாக அப்படின்னு நம்ம சொல்லிட்டு அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹுன்னு நம்ம சொல்லி கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த சுன்னத்து மாதிரி காபத்துல்லாவை பார்த்து முத்தமிட்டுக்கணும். கையை போய் முத்தமிட முடியாது. அந்த கூட்டத்தில் நம்ம போய் கிட்ட போய் காபத்துல்லா முத்தமிட முடியும்? நம்ம பார்த்து அல்ஹம்துலில்லாஹ் நம்ம உள்ளம் தானே, இதை நம்ம செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். இதை செஞ்சதுக்கு பிறகு நம்ம என்ன செய்வோம்? உம்ரா செய்வோம், எல்லாம் செய்வோம். இப்ப தவாவுடைய சரத்துக்கள், தவாவுடைய சரத்துக்கள் இருக்குல்ல. உம்ராவுக்கு முதல்ல போனோம்னாலும் சரி, ஹஜ்ஜுடைய நேரமா இருந்தாலும் தவாவுக்குன்னு ஒரு சரத்துக்கள் இருக்கு இல்லையா? அந்த சரத்துக்கள் 6 சரத்துக்கள் இருக்கு. ஒன்னாவது ஒழுவுடன் இருக்க வேண்டும். எப்படி தொழுகைக்கு ஒழு அவசியமோ அதுபோல தவாவுக்கு ஒழு அவசியம். ஒழு இல்லாம தவாவு செய்யக்கூடாது. இப்ப நம்ம முதல் சுத்துக்கு ஒழுவோட போயிடும். 3 சுத்து சுத்திட்டோம், 4வது சுத்துல ஒழு முறிஞ்சிருச்சு. அப்ப நம்ம ஒழுவை செஞ்சுட்டு வந்து 4வது சுத்துல இருந்து நம்ம சேர்த்துக்கிறலாம். 2 சுத்துல ஒழு போயிருச்சு, அப்ப என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட்ல இருந்து தான் நம்ம சுத்தணும். அந்த ரெண்டை கணக்கு எடுக்க கூடாது. 3க்கு மேல போனாதான் அந்த நம்பரை நம்ம கணக்கு எடுக்கணும். இல்லாட்டா என்ன செய்யணும்? அந்த முதல்ல இருந்து தான் சுத்தணும். புரியுற மாதிரி இருக்காமா? அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது உடலை மறைக்க வேண்டிய இடங்கள் அளவு மறைச்சிருக்கணும், எல்லா இடமுமே. அல்ஹம்துலில்லாஹ். அது நம்மளுக்கு சொல்ல நம்ம ஹிஜாபோட தான் இருப்போம், அந்த அடிப்படை. அடுத்தது உடல் உடை சுத்தமாக இருக்கணும். சங்கடம் இல்லாதவர்கள் நடந்து தவாபு செய்வது சிறப்பு. அந்த கூட்டத்தில் நம்ம வண்டியில போயிடலாம் அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. அடுத்தது.